நாற்பது ஒரு இருபத்தாறு
இருபத்தி ஆறு.
ஆறு நாலு பத்து, ஆறு நாலு
அறுபத்தி ஆறு சார்.
அறுபத்தி ஆறு.
ஆறு ஆறு பன்னெண்டு.
ஆறு நாலு பத்து,
அறுபத்தி ஆறு சார்.
அறுபத்தி ஆறு. இதுல எவ்வளவு இருக்கு தெரியுமா? நாற்பது இருக்குது. இவங்களோட கேள்வி என்ன தெரியுங்களா? அவங்களோட கேள்வி நாலாம் பாவம்.
நாலாம் இடம்.
வெத்தலை பாக்கு இல்லாமையே அவங்க நாலாம் பாவம் வருதா உள்ள? ஐயா இப்ப நீங்க வைங்க பார்க்கலாம். அம்மா ஃபர்ஸ்ட் உங்களோட கேள்வியே சொந்த வீடு தான். அதான் கரெக்ட் தானே? அவங்க என்ன ராசி நட்சத்திரம் ஐயா? உங்களோட பொண்ணு
பூரம்.
இது உங்க மூணு பேருக்கு சேரும். அம்மா இங்க இருக்குது. யாராவது மீனத்துல இருக்கிறீங்களா? நீங்க யாராவது இருக்கீங்களா? வந்துச்சா? மீன லக்னம்
மீனராசி கல்வி.
போதுங்களாம்மா?
ரேவதி.
இதெல்லாம் இப்பதான் இவங்க வார்த்தை பிறகுது. அதுக்கு முன்னாடி சோவி உட்காந்துருக்கு.
சிவச்சரன்.
ஆகாஷ்.
இப்போ லக்ன ராசி வந்துருச்சுங்களா? முதல்ல அவங்க குடும்பத்துக்கு கொடுக்குறவங்க யாராவது ஒருத்தருக்கு முதல்ல சோழி பிரசனம் பார்க்கும் பொழுது அவங்க ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க குடும்பத்துல இருக்கிறது யாராவது பேசணும். அதுக்கப்புறம் தான் சோவிப்பார். இப்போ வச்சிருக்கிறது இவங்க விருச்சிகத்துல வச்சிருக்காங்க. வீடு எப்ப கட்ட முடியும், எப்ப அமையும், அதான் நம்ம கேள்வி. இதுல சோழி எடுத்து நீங்க எடுங்க, ஏதாவது சிந்தாம எடுங்க. அப்படி கொடுத்துருக்காங்க.
இங்கே கேமரா, இந்த பக்கம் கேமரா.
காசு வச்சுக்கிறீங்களா வீடு கட்ட? இதுல சோவி உட்காந்துச்சுன்னு சொல்லுவீங்களா? நம்ம எங்க உட்காந்துருக்குதுங்க?
மிதுன வீடு.
எதிர்த்துல உட்காந்துருக்குது. யார் மிதுனம்?
இவங்கதான்.
அவங்க மிதுனம். ஐயா இன்னும் ஒரு முறை எடுங்க. அவங்க ராசி நட்சத்திரங்கள் கரெக்டா உட்காருங்களை கேட்ச் பண்ணி
ராகு.
அங்கதான் உட்காருது.
சரிங்க.
கரெக்டா கை கரெக்டா வந்து கை வைக்குது.
இங்க உட்காருங்க, தெரியுதுங்களாம்மா? இன்னும் ஒரு முறை எடுங்கய்யா. துலாத்துல உட்காருங்க, தெரியுதுங்களா ஐயா? துலா இருக்குமா? சரி
அதையும் சொல்லிட்டு
அம்மா இதை எடுத்திருக்காங்க, புடிங்க, கையை பிடிங்க. அம்மா இங்க பாருங்க, இது வந்து மிச்சம் வந்திருக்கு, கரெக்டாக கவனிச்சு பன்னெண்டுமா நாலு எட்டு ஒன்பது நாலு எட்டு. சரியாம்மா? அம்மா இங்க பாருங்க, மூணாவது சோறு எடுத்திருக்காங்க, கரெக்டா? அம்மா பிடிங்க. உங்க பொண்ணு என்ன நட்சத்திரம்? குடி பூரம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம்.
எல்லாருமே கை தட்டுறாங்க.
அப்ப வீடு வந்து கரெக்டுங்களா?
கன்ஃபார்மா உண்டு.
மாநாடு முடிஞ்சு வீடு கட்டிடுவோம்.
நீங்க வந்து மாநாடு காசுல கட்டுறாங்க.
அப்படி இல்லை, இப்போ சொன்னேன் சார், பூர்வீக சொத்து எப்படியே அது தெரிஞ்சிச்சுன்னா
எப்ப கல்யாணம் ஆகும்?
மாநாடு முடிஞ்சு வீடு கட்டிடுவீங்கன்னு சொன்னா ஏன் அப்படின்னா, நீங்க ஒரு புண்ணியத்தை செஞ்சுட்டு வீடு கட்டுறீங்க. மாநாடு என்பது எல்லா மக்களையும் சேர்ந்தது. உலகம் ஆயிரம் பேசுறாங்க. இப்ப நான் சம்பாதிக்கிற காசு போய் சொன்னா எதை நம்ம போறது? எங்கிட்ட என்ன கலை இருக்காதுன்னு உலகம் பேசும். என்ன காரணம்? அவங்க சிம்மத்துல வந்துருச்சா இல்லையா? சிம்மம் இந்த இடத்துல வந்துருக்கு சோதி, கரெக்டுங்களா?
சிங்கம் பெண்ணே.
போட்டுங்க. சிம்மம் வந்திருக்கா இல்லைங்களா? சிம்மம்னா என்னங்க? தலைமை. அப்ப தலைமை ஆகி ரெண்டாவது மாநாடு ஜெயிச்சுட்டாங்கன்னா அடுத்த புண்ணியமா அந்த வருஷத்துலயே உங்களுக்கு லோன் கிடைக்கும், சொத்து பிரிப்பீங்க, வீடு கட்டுவீங்க, இத்தனை பேர்த்தைக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடுவீங்க. புண்ணியத்தை நாங்களும் வருவோம்.
அது கண்டிப்பா செய்வோம்.
அதாவது மூணு நாத்தனார் ரெண்டு மச்சான் இருக்கா, ஐம்பத்தி ஆறுல கட்டுற வீடு, அது கொஞ்சம் இருந்தா எனக்கு அமௌண்ட் வரும். அதுதான் போய் கல்யாணத்துக்கு அப்புறம் க்ளீன் பண்ணலாம் இருக்கேன், வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விற்கிறதுக்கு இல்லை.
சிம்மத்திலே வந்து அந்த பொண்ணு பூர நட்சத்திரம் சிம்மராசி, எக்ஸாக்டா பூர சோதி அப்படியே நச்சுன்னு எடுத்து கொடுக்குறாங்க பாத்தீங்களா? சரி, ஒரு கை எடுங்க. அவங்க வயசு அது இங்க வச்சிருக்க சோவி சிந்துச்சுன்னா சார் நீங்க இங்க எடுக்கிறீங்க பாத்தீங்களா, இதுதான் பதில். இப்ப கல்யாணத்தை பத்தி கேட்டிருக்கீங்கல்ல, வயசுங்க
இருபத்தி ஏழு.
சரியா? மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். புரியுது? அந்த பொண்ணு சிம்மராசி கரெக்டா அவங்களுக்கு சிம்மத்துல வருது. அப்ப அவங்களுக்கு வந்து என்னன்னா கல்யாணத்துக்கு உறுதியா இருக்குது. இவங்க ஆடம்பரமான வேலைகள், வீடு வாசல்லாம் கட்டியாச்சுன்னா கல்யாணம், வீடு கட்டிட்டு தான் கல்யாணம்னு சொல்லுதுங்க.
வீடு கட்டிட்டு தான் கல்யாணம்.
ஏன்னா நாலாம் பாவம் வீடு, அதை தாண்டி சோதி வந்துருச்சு. அப்ப வீட்டை கட்டி கல்யாணம் நடக்கும் அந்த பொண்ணுக்கு.
முதல்ல வீட்டை கட்டி
புரியுதுங்களா?
கரெக்டான வழிதான்.
நாலாம் இடம் வீடு தாண்டி வந்துருச்சுன்னா சோதி. அப்ப நாலாம் பாவ வீட்டை கட்டினீங்கன்னா நான் அஞ்சாம் பாவத்துக்கு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு நான் பழியற மாட்டேன் அப்படி. ரைட்டுங்களா? ரொம்ப சந்தோஷம். ரைட்டு.
நாட்டுல இருந்து வந்து
valluvarvakku பழிக்கும். ஆமாங்க. யாருக்கு
போச்சுன்னா மொத்த ரேட்டா ஒரே இதுல போயிடும்.
உங்களுக்கு எதை பிரச்சனை? உங்க நட்சத்திர ராசி தெரியுங்களா? திருவாதிரை.
அது சூப்பரா வரும்.
ஐயா போடும். நீங்க அந்த பையத்தை கொஞ்சம் வச்சிருங்க, அப்புறம் எடுத்துக்கலாம். சரி, இருபத்தி ஐயா உங்களுக்கு ஏஜ் என்ன பையன்?
பார்க்க விட மாட்டேங்கிறாரு.
நீங்க இப்ப பார்க்க சொல்றீங்க, ஊர்ல இருக்க எல்லாரும் பாக்குறாங்க.
சார்.
அண்ணா அண்ணா உட்காந்துக்கிறீங்களா? இல்ல கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா?
உட்காந்துரு உட்காந்துரு
அரே
இல்ல, அவருக்கு உட்கார முடியல.
உட்காந்துரு உட்காந்துரு.
நீங்க
இது வேறையா?
ஏன் நீங்க இதுல ஒரு கையெடுங்க.
ஒரு நாலு நாள் போவாங்க.
நீங்க வண்டி போட முடியுங்க ஐயா, வண்டி போட முடியும். அப்படி போடுங்க, அப்படி போடுங்க, அப்படி போடுங்க, அவ்வளவுதான்.
முட்டி போடுங்க ஆஞ்சநேயர் மாதிரி.
இன்னும் கொஞ்சம் ஹைட் கம்மியா தான் இருக்கு.
இதுல என்ன தெரியுங்களா அம்மா, இங்க பாருங்க. இப்ப இந்த இடத்துல ஐயா உங்களுக்கு மேரேஜ் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது? இது என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இவர் சோவி உட்காரவே இல்லை கரெக்டா. இவங்க வச்ச இடத்துக்கு சோவி வரவே இல்லைங்க. சரி, இப்ப இந்த இடத்துல துலாம்ல வந்து முதல் சோவி வந்துச்சா, மகரமும் கும்பத்துல வச்சுக்கிற சோவி. அப்ப இவங்க ஜாதகத்துல வந்து குழந்தைக்காக ரொம்ப நாளா நீங்க ட்ரை பண்றீங்க, கரெக்டுங்களா ஐயா? ஆனா அவங்களோட ஒரிஜினலா அந்த குழந்தை கிடைக்கிறதுக்கு ரொம்ப தடையா இருக்கு. இதுக்கு டெஸ்ட் பேபியோ இல்லாட்டி உயிர் சக்தி எடுத்து வைக்கிறதோ இப்படித்தான் அவங்க வந்து உங்களை இது பண்ணிருப்பாங்க. இயற்கை குழந்தை இல்லாம டெஸ்ட் பேபி மூலியமா தான் ட்ரை பண்ணணும்னு நீங்க முடிவு பண்ணிருந்தீங்களா?
ஆமா.
அப்படிதான் பண்ணிருந்தீங்க. ஆனா ஃபெயிலியர் இருக்காது,
அது
அது ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. இது கவுண்டிங் கம்மியா தான் இருக்கும். இது வந்து கவுண்டிங் கம்மி அப்படின்னா அவங்களோட உயிர் சக்தி வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அப்ப இது என்ன சொல்லுதுன்னா, அப்ப காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடத்துல சோவி வந்த ஏழாம் இடம் என்பது தாம்பத்தியத்தால் குழந்தை. அங்க சோவி உட்காரல, புரிஞ்சுங்களா? இங்க எலுமிச்சை உட்காரல இல்லைன்னா. இப்ப மகரம் வந்து குரு நேசம், மகரத்துல கும்பமும் சனியோட வீடு. அப்ப அவங்க எடுத்துக்கிட்ட காரியம் இந்த பன்னெண்டு முடிஞ்சு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இவங்களோட ராசி இங்க பதினஞ்சு வரைக்கும் இங்க காமிக்கவே இல்லை, கரெக்டுங்களா? அப்ப மிதுன துலா கும்பத்துல சோவி இருக்கு. குரு வீட்லயே வச்சாலும் மூணு சோவி, ஒரு சோவி இங்க இருந்தா கூட அது இருக்குதுன்னு சொல்லலாம். அப்ப இது என்ன சொல்லுதுன்னா, இப்போதைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு ரெண்டு பேத்துக்கு ஆப்போசிட் தான். ஒரு குழந்தை தத்தெடுத்து வளர்த்துங்க, அதுக்கப்புறம் தான் குழந்தை வரும்னு சொல்லுது. ஆஹ் அதான் புரியுதுங்களா? அவங்க கேட்க மாட்டாங்க, அதான் விஷயம்.
பத்து வருஷம் முன்னாடி ஒரு யோசனை அப்படியே தத்தெடுத்து வளர்த்தா வரும்னு
அதான் சொல்றேன். இப்ப சோவி உட்கார்ல இல்லைங்க. ஏன் அப்படின்னா மகரத்துல சோவியும் கும்பத்துல சோவி வந்தா இவங்க குழந்தை ட்ரை பண்றதுக்குள்ள இவங்க வீட்டுல ஒரு இறப்பு காரியம் நடந்துடும். புரிஞ்சுங்களா? நடந்துச்சுங்களா ஐயா?
அதாவது கொள்ள லைன்ல.
இறந்துட்டாரு. அப்ப இவங்க குழந்தை எப்பெல்லாம் ட்ரை பண்றாங்களோ அப்பெல்லாம் ஒரு இறப்பு செய்தி இவங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அப்ப அந்த உயிர் வாழ்றதுக்காக கேக்குறீங்க, அது போயிருது. அப்ப சகல சரியா வரல. அப்ப இந்த குரு வீட்லயே வந்திருக்கனால ஒன்பதாம் இடம் என்பது என்ன? அஞ்சாம் இடம் முதல் குழந்தை, ஏழாம் இடம் தாய் வழி குழந்தை, ஒன்பதாம் இடம் மூணாவது குழந்தை. அப்ப மாற்று தாய் எடுத்து வளர்த்துற குழந்தை வளர்த்துங்கன்னு சொல்லுவோம்.
சரி, ஓகே.
கரெக்டுங்களா? ஆமா. இல்ல இப்போ ஒத்து வர மாட்டாங்க. இது வந்து நீங்க உங்க ஜாதகத்தெல்லாம் கொண்டு வாங்க. அந்த முடக்க கண்டுபிடிச்சு அந்த முடக்கு போயிட்டு போயிட்டு வந்தா அந்த குடிவாதம் கொஞ்சம் குறையும். இல்ல அது இருக்குதுங்க, அது அப்புறம் பாத்துக்கலாம். சோழியில சொல்றேன், குழந்தை பாக்கியத்தை காமிக்கலையே இல்லைங்கிற, கிடைக்கும்னா கிடைக்கும் இல்ல, காமிக்கல. ரெண்டு நாலு ஆறு அதான வருது, ஏழு தானே வருது. இப்ப ஏழாம் பாவம் மனைவி தானே ஒத்து வர மாட்டேங்குது. என்ன ஏழாம் பாவம் தானே போகுதுங்க.
பட்டாசு
அவங்கள திருத்த முடியாது.
எங்க
அவங்க வந்து மைண்டே அரை மணி நேரம் மாதிரி பேசிட்டு இல்ல, இது நம்ம தனியா பாத்துக்கலாம். குழந்தை கிடைக்குங்கிறது ஜாதகம் தெரிஞ்சு வர்றதுக்கு முதல்ல அந்த அம்மா தெளிவா இருக்கான்னு முதல் பிரச்சனை பாத்துக்கலாம். அப்புறம் அல்ல இருக்கு நேரடி குழந்தை பிறகு தாம்பத்தியத்தால் உயிர் உருவாகி ஒரு குழந்தை வெளியே கொண்டு வரது தான் பிரேக். அதை மட்டும் சரி பண்ணிட்டு அது ரெடியாகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணு. சரிங்களா? அடுத்த கொடுத்துருங்க. அப்புறம் அடுத்தது
மைக் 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 சார்.
Stand stand.
அம்மா சோழி பாத்தீங்களா? டக்கு டக்குன்னு தூக்குறமா.